அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, திருவண்ணாமலை தலத்தை பற்றி. நினைத்தாலே முத்தி தரக்கூடிய திருவண்ணாமலை தலத்தில் மிகவும் சிறப்பான வழிபாடுகளில் ஒன்றாக கருதப்படுவது அஷ்டலிங்கங்களின் தரிசனங்கள். அப்படி எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்த லிங்கத்தை வழிபடுவதன் மூலம் சிறப்பான பலன்களை பெறலாம் என்பதை பற்றி தெளிவான பதிவினை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்தை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். நினைத்தாலே முத்தி தரும் தலம் தான் திருவண்ணாமலை தலமாக சொல்லப்படுது. பௌர்ணமி நாட்களில் இந்த கோயிலுக்கு கிரிவலம் செல்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகவே இருக்கும். தைப்பூச நாளும் பௌர்ணமி தினமும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும். அப்படி இந்த பௌர்ணமி நாளில் நாம் சிவபெருமானை வழிபடும் போது முக்கிய பலன்களாக கிடைக்குவது அஷ்டலிங்க தரிசனமும் தான். அந்த அஷ்டலிங்கத்தில் எந்தெந்த லிங்கங்கள் எந்தெந்த ராசியுடன் தொடர்புடையது என்பதை பற்றி பார்க்கலாம். திருவண்ணாமலையின் கிரிவல பாதையில என் திசைகளிலும் திசைக்கு ஒன்றாக அஷ்டலிங்க சன்னதிகள் அமைஞ்சிருக்கான். அஷ்டதிக் பாலகர்கள் ஒவ்வொருவருமே ஒரு லிங்கத்தை வழிபடுவதாக தல வரலாறு மூலம் அறிய முடியுது. அண்ணாமலையாரை தரிசித்து கிரிவலம் வந்து வழிபடுவதுடன் கிரிவல பாதையில என் திசைகளிலும் வீற்றிருக்கும் இஷ்டலிங்கங்களை தரிசித்து வழிபடுவதால் சகல சௌபாக்கியங்களும் பெருகும் என நம்பிக்கையும் மக்களிடமே அதிகமாக இருக்குது. குறிப்பாக அஷ்டலிங்கங்களை ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட ராசினருடன் தொடர்புடையதாகவும் மூர்த்தங்களாக அருள்பாலிப்பதாகவும் சொல்லப்படுது. முதலாவதாக சொல்லப்படும் ராசி பார்த்தோம்னா ரிஷபமும் துலா ராசினரும் வழிபட வேண்டிய இந்திரலிங்கமா. அப்படி இந்திரலிங்கத்தை பற்றி பார்க்கலாம். லிங்க தரிசனத்துல முதலாவதாக அருள்பாலிப்பது இந்திரலிங்கமா. இந்திரனின் வழிபட்ட லிங்கமாகவும் சொல்லப்படுது. கிழக்கு திசையில அமைந்திருக்கும் இங்கு ஐராவதம் என்னும் யானையின் மூலமே கேட்பதையெல்லாம் பக்தர்களுக்கு வாரி வழங்குகிறார் இந்திர கடவுளும். கையில வஜ்ராயுதம் தாங்கியவராகவும் அருள்பாலிக்கிறார். ரிஷபம் துலாம் ராசிக்காரர்கள் வழிபட பலன் கிடைக்குமா? இந்த வழிபாட்டா அஷ்ட ஐஸ்வர்யமும் பெருகுமா வாழ்க்கையில. அண்ணாமலையார் கோவில ராஜகோபுரத்துக்கு அருகில வந்து கிழக்கு திசையில அமைஞ்சிருக்கிறது இந்திரலிங்கம். இந்திரன் வழிபட்ட லிங்கம் என்பதால் இதன் பெயர் ஏற்பட்டதாம். ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களுக்கு வழிபட வேண்டிய சன்னதி இது. சுக்கிரன் சூரியனுக்கு உரிய திசை கோயில் என்பதால் இங்கு வணங்கலால் அரச போக வாழ்வை நாம பெற முடியும். அடுத்ததாக பார்க்க போறது சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய அக்னிலிங்கம். பாதியில அக்னி குலத்தையொட்டி அமைந்துள்ளது அக்னிலிங்கம். தென்கிழக்கு திசையில அதிபதி சந்திரன். ருத்ரமூர்த்திகளை மூவர் பல யுகங்களாக அங்க பிரதட்சணமாக கிரிவலம் வந்திருக்காங்க. அவர்களின் திருமேனிகளை இந்த இடத்துல வந்தபோது குளிர்ச்சி பெற்றதாம். இந்த இடத்தையே தோண்டி பார்த்தபோது சுயம்பு லிங்கம் காட்சியளித்திருக்கு. இந்த இடம்தான் இன்றளவும் அக்னி லிங்கமாக காட்சி தருது. இங்கு வழிபாடு செய்வதால் நோய், பிணி, பயம் முதலியவை விலகுமா. எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபட முடியும். மன பயமும் நீங்குமா.
திசையில அமைந்திருக்குது இந்த ஆலயம். சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய மூர்த்தி அக்னி லிங்கமா. சந்திரனுக்கு அக்னி வடிவில காட்சியளித்த லிங்கமே குளிந்து இங்கு அக்னி லிங்கமாக காட்சியளிக்குதாம். சோசேஸ்திர சுவாமிகளும் ஆசிரமத்துக்கு அருகிலே உள்ள இந்த ஆலயத்துக்கு வந்து இறைவனை வழிபட்டால் மன சஞ்சலங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. அடுத்ததாக இருப்பது யமலிங்கம். கிரிவல பாதையில மூணாவது லிங்கம் யமலிங்கமா. யமராஜன் அங்க பிரதட்சணமாக கிரிவலம் சென்று சிவனை வழிபட்டார் எனவும், கிரிவலம் நிறைவு செய்த இடத்திலே தாமரை மலர்ந்ததாகவும் அதிலிருந்து ஜோதிமயமான ஒரு லிங்கம் தோன்றியிருக்கு. அதுவே யமலிங்கமாக வரலாறு மூலம் அறிய முடியலாம். மனமுருகி பிரார்த்தனை செய்தால் பொருளாதார கஷ்டங்களை நிவர்த்தியாகுமா, சகோதரர்களின் மீதான உறவு நீடிக்குமா. ராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய லிங்கம் தான் யமலிங்கம். தென்திசை அதிபதியான யமன் வழிபட்ட லிங்கமும் இதுதான். கிரிவலம் சென்ற யமனுக்கு சிவபெருமான் தாமரை மலர லிங்கமாக தோன்றி அருளியிருக்காரு. இந்த ஆலயத்துக்கு இறைவனை வழிபடுவதால் ஆயுள் பலன் உண்டாகுமா, வீண் விரயங்கள் நீங்குமா. விருச்சிக ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய மூர்த்தியும் இவர்தான். அடுத்ததாக வருவது மேஷ ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய நீருதி லிங்கமா. தென்மேற்கு திசையில அதிபதி தான் நீருதி பகவான். இவருக்கு நீருதீஸ்வரராக காட்சி அளித்த ஈசன் இங்கு அருள்பாலிக்கிறாரு. இவரை வழிபட்டாலே குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இன்றும் பல தம்பதிகள் இக்கோயிலுக்கு அதிகமாக வந்து இறைவனை வழிபட்டு வருகிறாங்க. மேஷ ராசிக்காரர்களின் பிரார்த்தனை தலமும் இதுதான். ராகு பகவான் இந்த திசைக்கு அதிபதி என்பதால் இங்கு வழிபட்டால் மன அமைதி பெறலாமா. தீர்த்தத்துக்கு அருகே தான் நீரு லிங்கம் அமைஞ்சிருக்கு. ஹைரிய நீருநீஸ்வரர் வலம் வந்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறாரு. அப்போது கிரிவல மலையில தென்மேற்கு திசையில ஒரு குழந்தையினுடைய அழுக்குரலும் பெண்ணின் சலங்கை ஒலியும் கேட்டதாம். அந்த இடத்தை நோக்கி திருநீஸ்வரர் சென்றாராம். அவர் எதிரில் பிரதிரூபர் லிங்கமாக தோன்றியதாம். அதுதான் திரு நீருலிங்கமாக இங்கு வழிபாடு செய்வதால் குழந்தை பாக்கியம் சுக வாழ்வு கிடைக்குமா. கும்பராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய வருண லிங்கம் பற்றி பார்க்கலாம். வருண பகவானுக்கு ஈசன் நீர் வடிவ லிங்கமாக தரிசனம் அருளிய இடம்தான் வருணலிங்கம். மேற்கு திசையில அமைஞ்சிருக்கு. இந்த லிங்கத்தை வணங்கினாலே அந்த திசையின் அதிபதியான சனி பகவானின் அருளை நம்மால பெற முடியும். தீராத நோய்களை தீர்ந்து வைக்கும் இடம்தான் இது. மகர மற்றும் கும்ப ராசிக்காரர்கள் இவரை வழிபட்டு வந்தாலே வாழ்வில் சகல வளங்களையும் பெற முடியும். அதிபதியானவர் தான் வருண பகவான். அக்னி வடிவமான அண்ணாமலையை முழங்கால் பிரதட்சணமாகவே ஒற்றைக்கால் பிரதட்சணமாகவும் கிரிவலம் வந்து வழிபட்டிருக்காரு. அப்போது கிரிவல பாதையில ஒரு இடத்துல வானம் தொடும் அளவுக்கு திருநீர் வளர்ந்ததாம். அந்த புனித நீரை உடல் முழுவதும் பூசி அண்ணாமலையை மெய்மறந்து வணங்கியிருக்காரு. வழி திறந்த போது எதிரில் ஒளிமயமான வடிவல லிங்கம் காட்சியளிச்சிருக்கு. அந்த லிங்கமே வருண லிங்கமாக வழிபட்டு வருகிறாங்க. இங்கு வழிபட்டாலே கொடிய நோயிலிருந்து விடுதலையும் புகழும் கிடைக்குமா. உள்ளது வாயுலிங்கம். மூச்சு காற்றை நிலை நிறுத்தியபடியே வாயு பகவான் கிரிவலம் சென்றிருக்காரு அண்ணாமலையார் கோயில. அப்போது அடி அண்ணாமலை அருகே சுகந்தமான நறுமணம் வீசிருக்கு. அதுவரை மூச்சை நிறுத்தி வலம் வந்த வாயு பகவானும் நிலை தடுமாறி அங்கு பஞ்ச கருகிய மலர்களின் நடுவே சுயம்புவாக லிங்க வடிவில சிவன் காட்சி அளித்திருக்காரு. அதுவே வாயு லிங்கமாக இக்கோயிலை அடையும் போது இயற்கையாகவே ஒரு அமைதி கிடைக்குமா? இங்கு வழிபாடு செய்வதாலே எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடலாமா? பெண்களுக்கு நல்வழி கிடைக்குமா? கண் திருஷ்டி தொல்லைகள் நீங்கி வாழ்வில் இன்பமாக மாறுமா? ராசிக்காரர்களுமே வழிபட வேண்டிய லிங்கமாக விளங்குவது தான் வாயுலிங்கம். வடமேற்கு திசையில அமைஞ்சிருக்கு இந்த ஆலயத்துல. பஞ்சகிருத்திகா என்ற தேவலோக மலர வாசமாக தோன்றிய ஈசன் வாயு பகவானை இங்கு ஆட்கொண்டாராம். கடகராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தலமும் இதுதான். இங்கு வந்து வணங்குபவர்களுக்கு வடமேற்கு திசையின் அதிபதியான கேது பகவான் சகல யோகங்களையும் அள்ளித் தருவாராம். இவங்களுக்குமே அதிபதியாக விளங்கக்கூடியவர்தான் குபேரன். ஆனால் ஆண்டியான சிவனே அருள் வேண்டி குதிகால் நடையுடனே குபேரன் கிரிவலம் சென்று வழிபட்டிருக்காரு. அப்போது விஷ்ணுவும் லட்சுமியும் சேர்ந்துதான் அண்ணாமலையாரே சக்கரபாணி செய்யும் காட்சியை குபேரன் தரிசித்தாரு. இந்த இடத்துல சுயம்புவாக தோன்றியதே குபேரலிங்கமா. இங்கு இறைவனை வேண்டினாலே அருளாதாரம் உயருமா, மன அமைதியும் கிடைக்குமா. மீன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய குபேர லிங்கம் வந்து செல்வங்களை இழந்த குபேரனும் இந்த இடத்தில் தான் அண்ணாமலையாரை தரிசித்து வணங்கி இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்றார் என்கிறது புராணம். இந்த லிங்கமூர்த்தியை வழிபடுவதால் குபேர யோகம் சித்திக்குமா, குரு பகவானின் திருவருள் கிட்டுமா. தனுஷ மீன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமும் குபேர லிங்கம் தான். நாளில் கடைசியாக கிரிவல பாதையில் நாம் வணங்கக்கூடிய தெய்வம் பார்த்தோம்னா ஈசானிய லிங்கம். இந்த ஈசானிய லிங்கத்தை யார் யார் வழிபடலான்னு பார்த்தோம்னா மிதுனம் கன்னி ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய மூர்த்தியாகவும் இது இருக்குது. வடகிழக்கு திசையில சுடலியின் அருகில் அமைஞ்சிருக்கு. நந்தீஸ்வர பகவான் வணங்கிய மூர்த்தியும் இவர்தான். ஈசனை தவிர எதுவுமே சஸ்வதம் இல்லை என்பதை உணர்த்தும் ஞான சன்னதியும் இதுதான். இந்த திசையில அதிபதி புதன் என்பதால் இங்கு வணங்கினாலே கல்வி மற்றும் கலைகளை தேர்ச்சி பெற முடியுமா. மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சன்னதி இதுவாக சொல்லப்படுது. எல்லாம் சமம், அவன் ஒருவனே சிவம். உடலெல்லாம் சாம்பல் பூசி மயானம் காக்கும் ஈசன் நிலையற்ற வாழ்வை உணர்த்தும் லிங்கமே ஈசானிய லிங்கமா. கண்களை மூடியபடியே ருத்ர முனிவர் கிரிவலம் சென்றிருக்காரு. அப்போது ஈசானிய மூலையில ஒருவரின் அழுக்குரல் கேட்டிருக்கு. அங்கு சென்ற போது சுயம்பு லிங்கமாக காட்சியளித்திருக்கார் சிவபெருமான். கிரிவலம் பாதையின் கடைசி லிங்கமும் இதுதான். இங்கு வழிபாடு செய்வதால் மன ஒருநிலை அடையும். நாளில் கோயிலுக்கு தரிசனம் செல்லும் பக்தர்கள் தன்னுடைய ராசிக்கு ஏற்ற லிங்கத்தை முறையாக வழிபட்டு வாழ்க்கையின் அனைத்து விதமான நலன்களையும் பெற முடியும். திருவண்ணாமலை தலத்தை பார்த்தோம்னா தீபத்தை காண ஆண்டு முழுவதுமே சுமார் 20 லட்சத்துக்கு மேலே பக்தர்கள் திரள்வாங்க. திருவண்ணாமலை உச்சியில தீபம் ஏற்றப்பட்டதுமே வணங்கினாலே பாவம் நீங்கி பிறவி பிணி அகலும் என்பது ஐதீகமாக இருக்குது. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்பட்டதுமே அண்ணாமலையாருக்கு அரோகரை என்ற பக்தர்களின் முழக்கமும் திசையெங்கும் ஒலிக்கும். இங்கு மலையே இறைவனே சொரூபமாக உள்ளது. வல்லாள மன்னனுக்கு மகனாக வந்து அவதரித்தும் இறைவன் அருள் செய்து பதி இதுவே. இத்திருக்கோயிலில் கிழக்கு கோபுரம் 217 அடி உயரம் கொண்டு தமிழகத்திலே உயர்ந்து விளங்குது. தெற்கு கோபுரமானது திருமஞ்சன கோபுரமும் மேல கோபுரமும் பெரிய கோபுரமும் வடக்கு கோபுரமும் அம்மானியம்மான் கோபுரம் என்றழைக்கப்படுது. கோவிலுடைய நுழைவு உடனே சர்வசித்தி விநாயகருக்கு வலப்பால் உள்ள பாதாள லிங்கேஸ்வரர் சன்னதி ராமணர் தவம் செய்த இடமாக தரிசிக்கத்தக்கது. வண்ணச்சர்பம் தண்டாபாணி சுவாமிகளும் முருகப்பெருமானுக்கு சத்தியவேல் நின்றுள்ளது. 21 ஏக்கர் நிலப்பரப்பில் 7 பிரகாரங்களுடன் அமைஞ்சிருக்கு இத்திருக்கோயில். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.